எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காலையில் வந்து டிஃபன் செஞ்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு லீவு தான். இப்போ மத்தியானம் சமையல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். காலையே சாப்பிட்டுட்டு இப்போ எல்லா பாத்திரத்தையும் வந்து சிங்கில் போட்டு வச்சுருக்கிறேன். வீடெல்லாம் கூட்டிகிட்டு இப்போ பாத்திரம் தான் விளக்க போகிறேன். அடுத்தடுத்து என்ன நான் வேலை பார்க்குறேன்னு பார்க்கலாம். காலைல வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி வச்சு காலை டிஃபன் வந்து சாப்பிட்டாச்சு. இட்லி தான் ஊற்றினேன். மத்தியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு சிக்கன் தான் எடுக்க போயிருக்கிறாங்க வீட்டுக்காரங்க. எடுத்து சமைக்க வேண்டியதான். பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக விளக்கி அங்கே ஸ்டாண்டில் வச்சுட்டேன். இப்போ வந்து குக்கரில் வந்து சாப்பாடு வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு கிளாஸ் அரிசி போட்டு ரெண்டு கிளாஸ். எப்போதுமே பார்த்திங்கன்னா வேறு பாத்திரத்தில் வந்து அரிசை கழுவிட்டு ஊற வச்சுருவேன். அது வந்து பதம் பத்தலை. ரெண்டு கிளாஸ் வந்து அரிசி சேர்த்துருக்குறேன். இதால் வந்து நாலு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு கிளாஸ் அரிசி வந்து நான் நாலரை கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். எதனாலும் பார்த்தீங்கன்னா சில அரிசி வந்து நிறையா சாதம் வந்து காணுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாதம் அதிகமாக வரதுனால வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்தே வச்சுருக்கிறேன். சாதம் குக்கரில் வச்சாச்சு. சிக்கன் இதெல்லாம் வந்து வாங்க போயிருக்கிறாங்க. அதுக்குள்ளே வந்து வெங்காயம் தக்காளி வந்து ரெடி பண்ணிடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு சுத்தமாக இல்லை, அந்த வீடை விட இந்த வீடு நல்லா இருக்கு, நல்லா இல்லை அப்படியெல்லாம் சில பேர் வந்து சொல்கிறீங்க. அந்த வீடு நல்லா, ஏன்னா அந்த வீட்டில் வந்து நல்லா டைல்ஸ் வந்து கொஞ்சம் லுக்காக இருந்தது. அப்புறம் வந்து செவரில் வந்து நம்ம வந்து ப்ளூ கலர் வந்து பெயிண்ட் பண்ணியிருந்தோம்.
எல்லாம் பிரைட்டாக இருக்கும். வெளி பக்கமெல்லாம் நல்லா பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க, அதனால் பிரைட்டாக இருக்கும். இது வந்து சிமெண்ட் வீடு, அது இல்லாமல் வந்து இதுமாரி க்ரீன் கலர் மாதிரி பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அந்த லைட்டுக்கு வந்து கிளாரிட்டி டல்லாக இருக்கிற மாதிரி தெரியுது. மித்தபடி வந்து இட வசதி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஜன்னலுக்கு வந்து கிச்சன் ஜன்னலுக்கு வந்து பெயிண்ட் கொடுக்காம இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் பெயிண்ட் கொடுத்து இதுக்கு கொடுக்காதனால வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் இதெல்லாம் தண்ணி வச்சு தொடச்சும் பார்த்துட்டேன், அது வந்து போக மாட்டேங்குது. அவங்கள்ட்ட கொடுத்து சொல்லி பார்க்கணும், பெயிண்ட் அடிக்கிறாங்களா என்னன்னு தெரியலை. நம்ம இப்போ புதுசாக வந்திருக்கிறோம், எதுக்கும் கேட்டு பார்க்கலாம்னு இருக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிங்கும் வந்து நல்லா நார்லாம் போட்டு தேய்ச்சி பார்த்துட்டேன். இந்த பக்கமெல்லாம் பெயிண்ட்டு கொடுத்து இதுக்கு வந்து பிளாக் கலரு கொஞ்சம் பெயிண்ட்டு கொடுத்துருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கெல்லாம் கொடுத்துட்டு இதுக்கெல்லாம் கொடுக்காதனால ஒரு மாதிரியா அழுக்கு படிஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் சுத்தமாக தான் இருக்குது. நீங்கள் வந்து சுத்தம் பண்ணலை அப்படின்னு சொல்லிடாதீங்க, நல்லா சுத்தமாக தான் இருக்குது. ஆனால் அந்த கலர் போக மாட்டேங்குது. மித்தபடி வந்து நம்ம வீட்டில் வந்து நிறைய ஜாமான் இல்லை, அதனால் நிறைய கசகசன்னு இருந்ததுன்னா நல்லா நெருக்கி நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம். கம்மியாக இருக்கிறனால வந்து அப்படி அப்படியே எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால் அப்படி தெரியுது. சில பேர் வந்து நீட்டாகவே அரேஞ்ச் பண்ணி வைக்கல, வீடை சுத்தம் பண்ணி வை அப்படிங்கிறாங்க. அந்த வீடு தான் நல்லா இருந்தது, இந்த வீடு நல்லா இல்லை அப்படின்ட்டு. நம்ம பசங்களுக்கு ஸ்கூலுக்கு எது பசங்களுக்கு வந்து எது ப்ராப்பராக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து வீடு சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இப்போனாலும் நான் வந்து ஒரு ஒரு வீட்டில் வந்து மாறிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நான் வந்து மண் வீட்டில் தான் இருந்தேன். சாணி போட்டு வீடு மொழுகிற வீட்டில் தான் இருந்தேன். அதனால் வந்து அதை விட எனக்கு இது வந்து பெஸ்ட்டாக தான் இருக்குது. என் லுக்காக இருக்கணும் அப்படியெல்லாம் இல்லை, நம்ம இருக்கிற இடத்த வந்து நீட்டாக வச்சுக்கிட்டாலுமே போதும். எனக்கு எல்லா வீடுமே எந்த வீடாக இருந்தாலும் அந்த வீடும் எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்தது. நல்லா சந்தோஷமாக தான் அந்த வீட்டில் இருந்தேன். அதே போல் இந்த வீடும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது அதனால் எனக்கு இது திருப்தியாக தான் இருக்குது இந்த வீடு. ஏன்னா எல்லாருக்கும் நான் சொல்லலை, ஒரு சில பேர் வந்து நம்மளுக்கு மனசு சங்கடப்படுற மாதிரி கமெண்ட்ஸு சொல்கிறாங்க, அவங்களுக்காக தான் சொல்கிறேன். இந்த பாருங்க, வெங்காயம், தக்காளி, வெங்காயம், அப்புறம் வந்து சிக்கன், சிக்கன் மசாலா, பட்டை எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா வந்து எப்போ சிக்கன் குழம்பு வைக்கிறோமோ அப்போ தான் அந்த பட்டை சிக்கன் மசாலாலாம் அப்பப்போ வாங்கிறது தான்.
ஃபேன் போட்டு வர்றேன்.
ம் நீங்கள் போட்டுங்க. மூணு விசில் வந்துட்டு இப்போ வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் சிக்கன் குழம்புக்கு. ஏன்னா வந்து இது நைஸாக நான் வெட்ட வேண்டியதில்லை, சும்மா பெருசு பெருசாகவே நான் வெங்காயம் வெட்டிக்குவேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நான் வெங்காயம் தக்காளி வந்து முழுசாக போட கட் பண்ணி போட மாட்டேன், பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவேன். அதனால் சும்மா லைட்டாக வெட்டிக்கிட்டால் போதும். முட்டை கிரேவியாக இருக்கட்டும், சிக்கன் கிரேவி எது சமைச்சாலும் பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து பேஸ்ட்டாக தான் அரைச்சி எடுத்துக்குவேன். ஏன்னா நம்ம தூக்கி போட மாட்டோம், அதனால தான் நல்லா கெட்டியாக நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்க, வெங்காயத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போ தக்காளி பேஸ்ட்டாக அரைக்க போகிறேன்.
சிக்கனை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் வந்து கலந்து வச்சுருக்கிறேன். சிக்கன் கிரேவி வந்து செய்கிறப்ப வந்து நல்லா ஒரு கழுவிட்டு மறுபடியும் சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
சிக்கனே கம்மி தான்.
எண்ணெய் சூடாகிட்டு பட்டை வகையெல்லாம் வந்து சேர்த்துக்கிறேன். பட்டை வகையெல்லாம் புரிஞ்சிருச்சு. மிளகா, கருவேப்பிலை, பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் அது வந்து விழுது.
இல்லை, பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். கல் உப்பு கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். என்ன எடுத்துகிட்டு ஓடுற? வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ வந்து அரைச்சி வச்சுக்கிற தக்காளியை வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளியோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ எடுத்து வச்சுக்கிற மசாலா வந்து சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா, தனி மிளகாய் தூள், சிக்கன் மசாலா, இது மூணுமே வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காய தக்காளியோட அரைச்சி வச்ச தண்ணி தான், இதையும் வந்து சேர்த்துக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் கழுவிட்டேன்.
அது இருக்கட்டும் விடு, அதே அள்ளி போடு.
சிக்கனை வந்து சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டுடலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஓகே, சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துட்டேன். அப்படியே மூடி வச்சிடலாம். கொதி வந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டியது, ஓப்பன் பண்ணி சாப்பிட்ற வேண்டியதான். பசி எடுத்துருச்சு. ம்.
இப்போ பாருங்க, சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம்.
தேங்காயே ஒரு கிலோ இருக்கும் போல இருக்கே.
தேங்காய்லாம் ஒரு கிலோ இல்லை, பாதி முடி தான். அதை அரைச்சி இப்படி தண்ணி கலந்து அரைக்கணும். சிக்கன் கிரேவியில் வந்து தேங்காய் சேர்த்துட்டா சுவையான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பசங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க போகிறேன். சாப்பாடு ரெடி ஆகிட்டு இப்போ வந்து சாப்பிட போகிறோம். ஒயிட் ரைஸ் சிக்கன் கிரேவி தான் பசங்களுக்கு செஞ்சுருக்கிறேன்.
ஈரல்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்களே பசங்க. டேய் ஈரல் சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு நானே சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட மாட்டேன். சாப்பிடுங்க. இது சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் சிக்கன் கிரேவியும் ஒயிட் ஒயிட் சாதம் தான். அது ரொம்ப சிம்பிளாக வந்து லைக் பண்ணியாச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.